நான் வந்து ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து கிரேவி பண்ணுறதுக்கு தான். இல்லை கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் அரை ஸ்பூன், ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சம் தண்ணி, சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கோங்க போதும். ஏன்னா சிக்கனில் ரொம்ப தண்ணி வரும், அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். நல்லா கலந்துட்டு பாருங்கள். தண்ணி வந்து கொஞ்சமாக அந்த கறிக்குள்ளேயே தான் இருக்குது, அந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா சிக்கனில் வந்து நிறைய தண்ணி விட்டு வேகும் இல்லையா, அதனால் தண்ணி அதிகம் வேண்டாம். ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழி வந்து நம்ம வந்து வேக வச்சாச்சு, அது வெந்துட்டு இருக்கட்டும். ரொம்ப குறைவாக வேக விட்டுறக்கூடாது, ஏன்னா இதுக்கப்புறம் எடுத்து நம்ம தாளிக்கணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு விசில் ரெண்டு விசில் அதுவே அதிகம்னா அப்படின்னா நீங்கள் தாளிச்சே வேக விட்டுடலாம், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு நான்வெஜ் வந்து கறி எந்த கறியாக இருந்தாலுமே குழஞ்சு போயிடுச்சுன்னா அதோட டேஸ்ட்டே நமக்கு சாப்பிட்றதுக்கே பிடிக்காது, அந்த மாதிரி ஆயிரும். அதனால் பார்த்து பக்குவமாக வேக வச்சு எடுத்துக்கணும். என்னக்கா எல்லாத்தையும் சொல்கிறீங்க, என்ன ரெசிபின்னு முதல்ல சொல்லுங்கன்னு சொல்லி நினைப்பீங்க. இப்போ முதல்ல என்ன ரெசிபி அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நம்ம மதுரைக்கெல்லாம் போனோம்னா ஸ்பெஷலாக நாட்டுக்கோழி தான் நம்ம விரும்பி சாப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி மதுரைக்கு போனால் ஒரு ஸ்பெஷல் இருக்கும். அந்த நாட்டுக்கோழியோட மனம், அந்த நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு கிரேவியோ வறுவலோ இல்லை அந்த குழம்பா இருக்கட்டும், எதை சாப்பிட்டாலுமே நாட்டுக்கோழியில் ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறதும் அருமையான நாட்டுக்கோழி கிரேவி பண்ண போகிறோம். நம்ம நாட்டுக்கோழி குழம்புகள்லாம் நிறைய டைம் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப அருமையான ஒரு மதுரை ஸ்டைலில் அப்படியே கம கமன்னு ஒரு மணத்தோட நாட்டுக்கோழி கிரேவி பண்ண போகிறோம். அது சிக்கன் ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளேயே நான் வந்து வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் வாங்கியிருக்கேன், அதை காட்ட போகிறேன். ரொம்ப நாள் ஆசை, நம்ம வீட்டுக்கு தேவையானது அப்படிங்கிறத விட நம்ம சேனல்லையா இருக்கட்டும் வீட்லையா இருக்கட்டும் எப்போயுமே நம்ம நான்வெஜ் தான் அதிகமாக செய்வோம். நான்வெஜ் வந்து இந்த பாத்திரத்தில் செஞ்சால் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கே தோணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பாத்திரம் தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ அதை தான் காட்ட போகிறேன். ஆசையாக வாங்கின பாத்திரம் இது. என்னது ஆசையாக வாங்கினீங்கன்னு சொன்னேன் நினைப்பீங்க, இதுதான் ஆசையாக வாங்கினதா அப்படின்னு கேட்காதீங்க. அது ஒரு ஸ்பெஷல், பார்த்துக்கோங்க. இதுதான் நம்ம வீட்டில் நம்மளுக்கு நம்ம சேனலுக்காகவும் நம்ம வீட்டில் செய்கிறதுக்காகவும் நான் வாங்கின பாத்திரம் இது. இதுக்கு பேர் வந்து உருளின்னு சொல்லுவாங்க. கேரளாவில் வந்து இது அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஊருங்களில் வீட்டில் வந்து அந்த அளவு யாருமே இது யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது வந்து கனமாக இருக்கும், ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதனால யாரும் அவ்வளோவா விரும்பி வாங்க மாட்டாங்க. இதில் நான்வெஜ் இந்த வறுவல் இதெல்லாம் நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வறுக்க வறுக்க அப்படியே சுருண்டு வரும் பாருங்க, அப்படியே எச்சி விடுற மாதிரி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு கிலோவுக்கு மேலேயே தான் இருக்கும் சொல்லப்போனால். இதில் பிரியாணி செய்யலாம், நான்வெஜ், மட்டன், சிக்கன், வறுவல், கிரேவி எது வேணாலும் செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கேரளாவில் மேக்சிமம் அதிகப்படியான வீட்டுங்களில் இந்த மாதிரி உருளியில தான் மீன் குழம்பு செய்கிறது. இதை விட வெயிட் கம்மியாக இருக்கிறதுலையும் செய்வாங்க. ஆனால் அதிகப்படியாக இந்த மாதிரி கனமான ஒரு பாத்திரம் வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. அதனால எனக்கு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு வாங்கினேன். இது ஓகேக்கா, வீட்டுக்கு சரி சரியா இருக்கும், இது எதுக்கு பெருசாக வாங்கினீங்கன்னு கேட்பீங்க.
பெருசு வேணும் அப்படின்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் அப்படி செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படும் இல்லையா? இப்போ சேனல்லையே ஏதோ ஒரு ரெண்டு கிலோவில் நான் ஏதாவது ஒரு மெனு செய்கிறேன்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் செய்கிறது. பேசிக்கிட்டே இருக்கீங்க, விலையை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. எங்கே வாங்குனீங்க, எங்கே என்ன ரேட்டு, இதையே சொல்லுங்கள் ஃபஸ்ட்டுன்னு நீங்கள் இது யோசிப்பீங்க. வள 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 வளன்னு பேசாதீங்க, கரெக்டாக தெளிவானதை சொல்லிட்டு சீக்கிரம் கிளம்புங்கன்னு யோசிப்பீங்க. இந்த சின்ன உருளிக்கு வந்து ரேட் என்ன ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க. இந்த உருளி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ரெண்டுக்குமே ஆயிரம் ஆயிரம் டிஃப்ரெண்ட். இது ஆயிரம், இது வந்து ரெண்டாயிரம், அந்த மாதிரி தான் நம்ம வாங்கினோம். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து அதிகமாக நான்வெஜ்ஜெல்லாம் செய்வீங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குட்டியாக கூட நீங்கள் வாங்கி வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. இது வந்து அரை கிலோவிலேருந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு செய்யலாம். நான் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா அளவு எப்படி பார்த்து வாங்குவேன்னா, ஒரு பாத்திரம் இது வந்து நான் ஒரு கிலோ பிடிக்கும், ஆனால் இதில் நான் ஒரு கிலோ போட்டு செய்ய மாட்டேன். ஏன்னா நமக்கு கிண்டுறப்ப பார்த்தீங்கன்னா கீழே எல்லாம் செதறும். அதனால ஒரு கிலோ பாத்திரமா ஒரு கிலோ போட்டு செய்யலாம் அப்படின்னா அதில் அரை கிலோ தான் நான் போடுவேன். அப்போ தான் அதில் வந்து நம்ம தாராளமாக செய்ய முடியும். அதனால நான் வந்து அதில் அரை கிலோ போட்டு தான் செய்வேன். இதுவும் வந்து நம்ம ஒரு அரை கிலோ இந்த மாதிரி போட்டு அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ போட்டு நம்ம வறுவல் கிரேவியெல்லாம் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இதில் எப்படியும் ஒரு ரெண்டு கிலோலாம் தாராளமாக போடலாம். அந்தளவுக்கு கொஞ்சம் அகலமாகவும் இருக்குது. இதில் பிரியாணி கூட செய்யலாம், சூப்பராக வரும் பிரியாணியெல்லாம். ஏன்னா நம்ம அடிக்கனமான பாத்திரத்தில் தான் பிரியாணிலாம் செய்வோம் இல்லையா, அதனால இதில் பிரியாணி பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் தான் நான் நாட்டுக்கோழி வறுவல் சூப்பராக செய்ய போகிறேன். இப்போ வந்து மசாலாவுக்கு வறுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை. இப்போ வறுத்துடலாம். நல்லா ஆற வச்சுட்டு இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு, அருமையாக வெந்திருக்கு. இப்போ தாளிச்சு விட்றலாம். தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் முழுசாகவே எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா இந்த மாதிரி வதங்கிருச்சு. நல்லா சாஃப்டாக வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச நாட்டுக்கோழியை சேர்த்துடலாம். கறியை மட்டும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். முன்னாடியே போட்டிருக்கணும், சரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வேக வைக்கிறப்ப போட்டிருக்கோம், இருந்தாலும் அது பத்தாது இல்லையா, அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். அதனால இன்னொரு அரை ஸ்பூன் போடணும். அதை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கலந்துடலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் சிக்கனை நல்லா வதக்குனதுக்கப்புறமா சிக்கன் வேக வச்சாலே அந்த தண்ணியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம முன்னாடியே உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்தோலே அதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான், கிளறி விட்டாச்சு. உப்பெல்லாம் நீங்கள் சரி பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. பாருங்க, நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அஞ்சு நிமிஷம்னா அஞ்சு நிமிஷம் நான் வச்சுருந்தேன். உங்களுக்கு வேகலை அப்படின்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம கறி வேகிற டைமிங்கை பொறுத்து தான். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் பார்த்து உங்களுக்கு கறி எப்படி வேகுதுன்னு பார்த்துட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா கறியும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் தூவிக்கலாம். கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு கிளறி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கவே பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு கிரேவி ரெடியாக இருக்குது. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வெறும் சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தியெல்லாம் வச்சு இதில் சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். அதே போல் வீட்டில் நீங்கள் பரோட்டா செய்யலைன்னா கூட கடைகளில் வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு கிரேவி வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். அழகாக சொல்ல வேணாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம சூப்பரான ஒரு மெத்தடில் ரொம்ப ஈஸியான முறையில் Madurai Nattukozhi Gravy பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவே நீங்கள் வறுவலாக கூட ட்ரை பண்ணலாம். என்னென்னா நல்லா அந்த ஈரப்பதம் போக நல்லா வறுத்து விட்டுட்டிங்கன்னா சூப்பரான ஒரு வறுவலும் ரெடி ஆயிரும். வறுவலுக்கு உங்களுக்கு பக்குவம் வேணும்னா இன்னொரு வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். அப்போ அது வந்து தனியாக செஞ்சு காட்டுறேன். மட்டன், சிக்கன் இது மாதிரி எந்த வறுவலாக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். புதுசாக வாங்கின உருளியில் Madurai Nattukozhi Gravy பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.